குற்றாலம் ஐந்தருவி சாலையில் உள்ள வெண்ணமடை குளத்தில் ஆண்டுதோறும் சீசன் காலங்களில் படகு சவாரி நடக்கும். குற்றாலத்தில் தற்போது சீசன் துவங்கியுள்ள நிலையில் படகு சவாரி இன்று துவங்கியது. படகு சவாரியை மாவட்ட கலெக்டர் கமல் கிஷோர் துவக்கி வைத்து படகில் சவாரி செய்தார். அவருடன் தென்காசி எம்பி ராணி ஸ்ரீகுமார், எம்எல்ஏக்கள் பழனி நாடார், ராஜா ஆகியோர் சவாரி செய்தனர். தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். விரைவில் சாரல் விழா நடைபெறும் என கலெக்டர் தெரிவித்தார்.
குற்றாலத்தில் இந்த படகு சவாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஆரம்பிச்சது.
கொஞ்சம் மேலே ஏத்துட்டு.
இப்போ வந்து இந்த வருஷம் சீசன் ஆரம்பிச்சதுனால, அஹ், தண்ணி இருக்கிறதுனால இப்போ இந்த படகு சவாரி ஆரம்பிச்சிருக்கு. இது இங்கே வர்ற அத்தனை சுற்றுலா பயனாளிகளுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இது ரொம்ப யூஸாக இருக்கும்.
ரஞ்சித்து.
இதோட கட்டணம் வந்து இருநபர் மிதிப்படகு வந்து நூற்றி ஐம்பது ரூபா, நான்கு நபர் மிதிப்படகு வந்து இருநூறு ரூபா, நான்கு நபர் தடுப்பு படகு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா, தனிநபர் படகு வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
கொஞ்சம் கிட்ட கொண்டு ஓடு.
இன்றைய தினம் இந்த அஹ், துவக்க விழாவுக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு எம்பி அவர்கள், மாண்புமிகு எம்எல்ஏ, தென்காசி எம்சி அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும்
சார், இந்த வட்டம் சாரல் திருவிழா நடக்குமா?
சார், சாரல் திருவிழா என்ன?
சாரல் திருவிழா நடத்துவாங்க. அந்த டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இந்த மாதம் கடைசியில் இல்லை நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் நடத்துவாங்க.